வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. இன்றைக்கு காலையிலிருந்தே ஓமந்தைக்கு அருகாமையில் தண்ணி மேவி ரோட்டுக்கு வந்துவிட்டதால் பாதை தடைப்பட்டுள்ளது என்று சொல்லி செய்திகளில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த பாதையில் நாங்கள் கடந்து வந்தோம். அது உண்மை. எங்கள் வாகனத்தை கூட டிராக்டரில் ஏற்றி கொண்டுதான் அதை கடக்க வேண்டிய ஒரு நிலை உருவாகி இருந்தது. அந்த பாதையை கடந்து வந்திருக்கின்றோம். மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். என்னவென்றால் இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து இந்த மழை பெய்யப் போவதால் அந்த பாதையில் பெரிய பாதிப்பை உருவாக்கும். சிறு வாகனங்கள் அந்த பாதையால் செல்லுவதை தவிர்ப்பது நல்லது என்று நான் உங்களுக்கு கூறிக்கொள்ளுகின்றேன். ஏனென்று சொன்னால், அதாவது அந்த வெள்ளம், அந்த குளத்தினுடைய தண்ணி மேலாக எழும்பி பாதையை முற்றுமுழுதாக மறைத்து தண்ணி ஓடிக்கொண்டிருக்கின்றது. மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சில படங்களை நான் இதில் உங்களுக்கு ஆக தந்திருக்கின்றேன். அந்த படங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உண்மை நிலவரம் உங்களுக்கு புரியும். மற்ற இடங்களில் அப்படியான பாதிப்புகள் வடக்கு மாகாணத்தில் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த விடயத்திலே நான் இப்பொழுது கிழக்கு மாகாணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். கிழக்கு மாகாணத்திலே அந்த புயல், அந்த பொம்பளை என்கின்ற அந்த புயல் நோக்கி வந்து கொண்டிருப்பதால் ஏதாவது பாதிப்புகள் வருமோ என்ற காரணத்தினால் நாங்கள் அங்கே சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே நீங்கள் மிகவும் கவனமாக அந்தந்த இடங்களில், ஏனென்று சொன்னால் வீடுகளுக்குள் வீடுகளுக்குள் இருப்பது நல்லதென்று எனக்கு தென்படுகிறது. அதுதான் பாதுகாப்பானது ஆனது. ஏனென்றால் இந்த மழை மிகவும் பெரிய பாதிப்பை உருவாக்க விட்டாலும் உருவாகாமல் விட்டாலும் உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்கக்கூடாது என்பதைத்தான் உங்களுக்கு சொல்ல வருகின்றேன். விட்டு விட்டு பெய்து கொண்டிருக்கின்றது. ஒரு சில மழைத்தியாலங்கள் அமைதியாக இருந்தாலும் தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து இந்த தண்ணிகள் ஓட முடியாமல் பிளாக் பண்ணி இருக்கின்றபடியினால் மழை தண்ணி அந்த குளங்களின் ஊடாக மேலாக மேவி பாய வழிக்கிடுகின்றது. ஸோ அந்த ஏரியாக்களில், அந்த அதாவது அந்த ஓமந்தை அருகாமையில் உள்ள ஏரியாக்களில் இருக்கின்றவர்கள் மிகவும் அவதானமாக இருக்கும்படியாக உங்களை நான் வேண்டிக் கொள்ளுகிறேன்.
அடுத்ததாக கிழக்கு மாகாணத்தில் அங்கே மட்டக்களப்பு மாவட்டத்திலே சில பாதிப்புகள் வந்திருப்பதை அறிந்திருக்கின்றோம். உண்மை நிலவரம் என்னவென்று தெரியாது. என்னால் முடிந்தால் நான் உங்களுக்கு அங்கு சென்று அந்த வீடியோக்களையும் நான் உங்களுக்கு போடுகின்றேன். இப்பொழுது என்னவென்று சொன்னால் அந்த அந்த ஒரு இடத்தை தவிர மற்ற இடங்களில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. அந்த கொழும்பு செல்லும் பாதையும் மிகவும் அங்காலே அந்த ஒரு இடத்தை தவிர கிளியராக இருக்கின்றது. அதேபோல் நாங்கள் திருகோணமலைக்கு போய் கொண்டிருக்கின்றோம். அந்த பா அந்த ஒரு இடத்தை தவிர மிச்ச இடங்கள் மிகவும் கிளியராக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் மிச்சம் எனக்கு தெரியாது, நான் போய் சேர்ந்து விடுவேன் என்று நினைக்கின்றேன் இன்னொரு ஒரு மணித்தியாலத்திலே. ஆகவே மக்கள் பெருசாக இங்கே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதைத்தான் சொல்லிக் கொள்ளுகிறேன். இந்த இது ஒரு பெரும் வெள்ளத்தை இன்னும் உருவாக்கவில்லை. பெரும் வெள்ளம் வருமோ என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு ஒரு விடயம்தான். வானிலை ஆய்வு நிறுவனம் அடிக்கடி அந்த அவங்களுடைய நிலவரத்தை அறிவித்து கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து நீங்கள் அவற்றை கேட்டு அதன் மூலமாக உங்கள் நடவடிக்கைகளை தொடரும்படியாக உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஸோ வடகிழக்கு தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லீம்கள் வடக்கு மாகாணத்திலே இந்த ஒரு பகுதியை தவிர வேறு எங்கும் அது இருந்தது. ஏனென்றால் நாங்கள் பலாலி வரைக்கும் கூட காலையில் போய் பார்த்தோம். அங்கே எங்கே அந்த இடத்திலும் பாதிப்பு இருந்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. இங்காலே முல்லைத்தீவு மன்னார் பகுதியை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் இதுவரைக்கும் எந்த ஒரு செய்திகளும் அதை பற்றி வரவில்லை. வந்திருந்தால் உங்களுக்கு உடனடியாக தெரியப்படுத்துவோம். அந்த ஓமந்தை பாதையை பற்றி காலையிலிருந்தே எல்லா மீடியாக்களும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அது பிளாக் பண்ணி இருக்கின்றது, வாகனங்கள் போக முடியாது என்று சொல்லி. அப்படி என்று ஒரு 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 செய்தி இல்லை. வாகனங்கள் போக முடியாது என்பது உண்மைதான். சின்ன வாகனங்கள், அந்த சின்ன வாகனங்களை தூக்கி தாங்கி கொண்டு வரக்கூடியதாக டிராக்டர்கள் அங்கே இருக்கின்றன. அவர்கள் பணம் அறவிடுகிறார்கள். அந்த பணத்தின் மூலமாக அந்த பாதையை அவர்கள் கடந்து விடலாம். ஸோ நாங்களும் கூட அந்த ஒரு டிராக்டரில் எங்களுடைய காரை ஏற்றி அந்த பாதையை கடந்து வந்தோம். ஐயாயிரம் ரூபாய் கேட்டிருந்தார்கள், கொடுத்திருந்தோம். மிகவும் பாதுகாப்பாக கொண்டு வந்து விட்டிருந்தார்கள். ஸோ தயவு செய்து அவதானமாக இந்த இடங்களிலே நீங்கள் போகும் பொழுது அவதானமாக இருக்கும்படியாக நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். ஆகவே என்னவென்று சொன்னால், இன்னும் எங்களுக்கு பெரிய பாதிப்பு இந்த வெள்ளத்தினால் உருவாகவில்லை என்றாலும் மக்கள் அவதானமாக இருந்தால் அந்த பெரிய பாதிப்பினை நாங்கள் இல்லாமல் செய்துவிடலாம். ஆகவே நாங்கள் அவதானமாக இருந்து எங்களுக்கு அவசரமாக நாங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமென்றால் வீட்டை விட்டு வெளியில் வருவது நல்லது. இல்லை என்றால் வீட்டுக்குள் இருந்து இந்த காலத்தை கடந்து வரும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அதுதான் உங்களுக்கும் சேஃப்டியான ஒரு விடயமாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பயங்கரமான ரெட் அலர்ட் ஏரியாக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஏரியாக்களிலும் நீங்கள் கவனமாக இருக்கும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அந்த ரெட் அலர்ட் என்று சொல்லப்படுகின்ற ஏரியாக்களிலும் இன்னும் சொல்லப்படுகின்ற அளவுக்கு பாதிப்புகள் வரவில்லை. ஆனால் வரலாம் என்று வானிலை ஆய்வு நிறுவனங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே அந்த ரெட் அலர்ட் என்று சொல்லப்படுகின்ற ஏரியாக்களில் வசிப்பவர்கள் மிகவும் கவனமாக ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் எடுக்கும் பொழுது கவனமாக அவதானமாக உன்னித்து ஆராய்ந்து செய்யும்படியாக கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கின்றோமோ அவ்வளவு கவனத்திற்கு எங்களுடைய பாதுகாப்பு முக்கியமானதாக தெரிகின்றது. எங்களுடைய இழப்புகளையும் சேதாரங்களையும் நாங்கள் குறைத்து கொள்ளலாம். ஆகவே நீங்கள் தயவு செய்து என்படியாக நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களை அன்போடு Tamilarkalin Kural உங்களை கேட்டுக்கொள்ளுகின்றது. நன்றி, வணக்கம். யாழ்ப்பாண.